மாசாய் மக்களின் தனித்துவமான மரபுகள், பழக்க வழக்கங்கள் மற்றும் உடைகள் மற்றும் முக்கிய தேசிய பூங்காக்களுக்கு அருகாமையில் இருக்கும் அவர்களின் குடியிருப்புகள் காரணமாக கிழக்கு ஆப்பிரிக்காவின் நன்கு அறியப்பட்ட இனக்குழுவாக உள்ளனர். மா எனும் மொழியை பேசும் மாசாய் மக்களின் வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள் மற்றும் கலாச்சாரத்தை பற்றிய 7 சுவாரஸ்யமான விஷயங்களை இப்போது பார்ப்போம். மாசாய் ஹவுசஸ். மாசாய் மக்கள் மன்யட்டா எனப்படும் குடிசைகளில் வாழ்கின்றனர். பாரம்பரிய மாசாய் வீடுகள் வட்ட வடிவிலோ அல்லது ரொட்டி வடிவிலோ மண், குச்சிகள், புல், மாட்டு சாணம் மற்றும் பசுவின் சிறுநீர் ஆகியவற்றால் ஆனது. இந்த வீடுகளை கட்டும் பொறுப்பு பெண்களுடையது. இது போன்ற பல வீடுகளை உள்ளடக்கிய ஒரு கிராமத்தை சுற்றி என்காங் எனப்படும் வேலியை கட்டமைக்கின்றனர். வேலி அமைக்கும் பொறுப்பை ஆண்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். இந்த வேலியானது மாசாய் மக்களின் கால்நடைகளை இரவு நேரத்தில் காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கிறது. மாசாய் மக்கள் நாடோடிகள் என்பதால் அவர்களது வீடுகள் நிலையற்றவை மற்றும் எளிதில் சேதமாக கூடியவையாக இருக்கின்றன. மாசாய் கல்ச்சர். மாசாய் சமூகம் ஆணாதிக்க இயல்புடையது. மூத்த மாசாய் ஆண்கள் தான் மாசாய் பழங்குடியினருக்கான முக்கிய விஷயங்களை தீர்மானிக்கிறார்கள். பாரம்பரிய வாழ்க்கை முறையை வாழும் மாசாய் மக்களுக்கு ஒரு முறையான இறுதிச் சடங்கு இல்லாமலேயே வாழ்க்கை முடிவடைகிறது. மேலும் இறந்தவர்களை மாமிசம் உண்ணும் பறவைகள், விலங்குகளுக்காக வயல்களில் விட்டுவிட்டு செல்கின்றனர். இறந்த உடலை அடக்கம் செய்வது மண்ணுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று மாசாய் மக்கள் நம்புவதால் பெரும்பாலான சடலங்களை மாசாய் மக்கள் அடக்கம் செய்வதில்லை. அதே நேரத்தில் சமூகத்தின் மிக முக்கியமான தலைவராக இருப்பவர் இறந்து போனால் மட்டுமே அடக்கம் செய்கின்றனர். பாரம்பரிய மாசாய் மக்களின் வாழ்க்கை முறையானது அவர்களின் முதன்மையான உணவு ஆதாரமாக விளங்கும் கால்நடைகள் மீது கவனம் செலுத்துகிறது. மாசாய் சமூகத்தில் ஒரு மனிதனின் செல்வத்தின் அளவு அவன் பெறும் குழந்தைகள் மற்றும் வைத்திருக்கும் கால்நடைகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் உள்ளது.
கேள்வி. நான் ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பர்களே, ரேபி டாக் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? ரேபீஸ் வந்த அந்த நாய் பார்த்துருக்கீங்களா? ஏன் இந்த மெட்டஃபர் நான் சொல்றேன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த ரேபி டாக் என்ன பண்ணும்னா, இந்த சொறி நாயின்னு சொல்லுவாங்க சிம்பிளா சொல்லணும் தமிழ்ல, என்ன பண்ணும்னா விடாம குலைச்சிக்கிட்டே இருக்கும், யாரை பார்த்தாலும் கடிக்க போகும். பட் அது வந்து அந்த அந்த நாயோட தப்பு கிடையாது, அதுக்குள்ள இருக்கிற வைரஸ், அந்த ரேபீஸ் வைரஸோட தப்பு. ப்ளஸ் நீங்க அந்த நாயை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா சாக போகுது. ரேபிட் நாய் பார்த்தீங்கன்னா அது வந்த அந்த ரேபீஸ் இன்ஃபெக்ஷன் வந்ததுலேருந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல அது இறந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி மனுஷங்களை ஜென்ரலாக இப்படி நீங்கள் பார்த்து பார்க்க கற்றுக்கணும். ஸோ ரொம்ப ஹராஸ் பண்ணுறாங்க, டார்ச்சர் ரிப்பீட்டடாக பண்ணிட்டே இருக்காங்கன்னா ரேபி நாய், சொறி நாய் தான் உங்க மைண்டுக்கு ஞாபகம் வரணும். <laughs> இது தப்பான கண்ணோட்டத்தை நான் சொல்லலை, ஒரு கேஷுவல் நோட்டில் சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி மனிதர்கள் அவங்க காலப்போக்கில் they will have their own death. So it's அதாவது அவங்களோட அந்த அந்த மனசு இல்லை அந்த மாதிரி சிந்தனைகளே வந்து ஒரு virus. It's bad for them. அது அவங்க உடம்புக்கு நல்லது கிடையாது, அவங்க மனசுக்கு நல்லது கிடையாது, அவங்க வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது. ஸோ அவங்க வெறி நாய் பிடிச்ச மனுஷன் மாதிரி கடிக்கிறாங்க, குலைக்கிறாங்கன்னா நீங்க இறங்கி போய் சொறி நாயை கடிக்க முடியுமா? ஒரு சொறி நாய் உங்களை கடிக்க வருதா நீங்க போய் இறங்கி போய் கடிக்க முடியுமா?
கல்யாணம் செய்து கொள்ளாமல் வாழும் உறவை லிவ் இன் ரிலேஷன்ஷிப் என்பார்கள். இது மேற்கத்திய நாடுகளிலிருந்து உலகம் முழுவதும் பரவியதாகத்தான் நாம் அறிந்துள்ளோம். ஆனால் இந்தியாவில் கடந்த 1000 ஆண்டுகளாக இந்த முறையை கடைபிடித்து திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வரும் ஒரு கிராமம் இருக்கிறது. ராஜஸ்தானில் இருக்கும் கரசியா எனும் பழங்குடி மக்கள் 1000 ஆண்டுகளாக இப்படித்தான் வாழ்ந்து வருகிறார்கள். இதை தங்கள் மூதாதையர்களிடமிருந்து கற்று பின்பற்றி வருவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். 70 வயது மூதாட்டி லிவ் இன் என்றால் இது மேற்கத்தியத்திற்கே சவால் விடும் அளவு இருக்கிறது. 70 வயது மூதாட்டி தனது மகன் முன்னால் தனது லிவ் இன் பார்ட்னரை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். இது பெரும் ஆச்சரியத்தை அளிக்கிறது. தாபா சடங்கு. கடந்த 1000 வருடங்களாக கரசியா பண்பாட்டில் அவர்கள் கிராமத்திலிருந்து யாரை வேண்டுமானாலும் துணையாக தேர்வு செய்து கொள்வார்களாம். அதற்கு அந்த பழங்குடி ஒப்புதல் வழங்குகிறது. இவர் இந்த நபரைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என எந்த ஒரு நிபந்தனையும் இங்கே இல்லை. ஆனால் போதிய அளவு பணம் இருந்தால் அவர்கள் சேர்ந்து வாழலாம். அதாவது சம்மதத்துடன் அல்ல, கடத்தியும் திருமணம் செய்து கொள்ளலாம். திரும்பி வரும்பொழுது அவர்கள் ஜோடியாகத்தான் வர வேண்டும். இந்த கிராமத்தில் திருமணம் செய்து கொள்ளாமலே இருவர் ஒன்றாக வாழலாம். இதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. அவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை அவர்களால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அந்த நபர் வேறு துணையை தேர்வு செய்து கொள்ளலாம். இந்த கிராமத்தில் மணமகன் வீட்டார்தான் மணமகள் வீட்டிற்கு சீர்வரிசை டௌரி கொடுக்க வேண்டும்.
ஒரு அம்மா அப்பா ஒரு பையன் 3 பேரும் காட்டு வழியா போறாங்க சார். ராத்திரி ஒரு இடத்துல தங்குறாங்க. தங்கிட்டு நடுராத்திரியில எழுந்து பாக்குறான், அந்த அம்மாவை காணோம், ஒய்ஃபை காணோம். பையனை எழுப்பினா, டேய் எங்கன்னா உங்க அம்மாவை காணாமன்னு. 2 பேரும் தேடுறாங்க. அது இருட்டுல போய் அந்த அம்மா நிக்குது. எதிரில் ஒரு சிங்கம் நிக்குது. பையன் பயந்தான், அப்பா சிங்கம் பானா. கம்முனுரா, சிங்கத்து காட்டுக ராஜா, அது எப்படியாவது தன்னை காப்பாத்திக்கும்.
சுகர் பேஷண்ட் ரெண்டு பேரும் ஒன்னா பாத்தீங்களா நீங்க? நீங்க ரெண்டு சுகர் பேஷண்ட்டை மட்டும் தனியா பாருங்க. வேற உலகத்தை பத்தி எந்த நாட்டுல எவன் அழிஞ்சாலும் அதை பத்தி பேச மாட்டான். நீ 3 இட்லி சாப்பிட்றிய, எவ்வளவு ஏறுது? அவன் 180ன்னுவான். என்னது எனக்கு 220 வருதே. அவன் உள்ளூர் பாப்பா உனக்கு 220 வருதா? இப்ப என்னை விட பெரிய பணக்காரன் தான். இப்படியே இவனுக்கு டைலாக் பூரா அப்படியே தான் இருக்கும். யாராவது கேட்க வந்தான் அவனுக்கு சுகர் ஏறிடும்.
மனிதனுக்கு அகங்காரம் என்பது யாரும் சொல்லிக் கொடுத்து வர வேண்டியதல்ல, இயல்பாகவே வருகிற அசிங்கம். அது இயல்பாகவே உள்ளத்திலே இருந்து புறப்பட்டு வரக்கூடிய ஒரு வகையான குற்றம். அது அது வருகிற போது நான் திருவாசகத்திலிருந்து அந்த வரியை சொல்லி என்னை சமாதானப்படுத்திக் கொள்வேன் என்று ரொம்ப அருமையாக சொன்னார். சில பேர் திருவாசகம் படிக்கலாம், சில பேர் திருவாசகம் படிக்காம கூட போயிடலாம். எல்லாருக்கும் பயன்படுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரே வரியில ஒரு புது கவிஞன் சொன்ன ஒரு செய்தியை அகங்காரத்துக்காக சொல்ல விரும்புறேன். தீக்குச்சியும் தீப்பெட்டியும் உரசியது, தீக்குச்சியும் தீப்பெட்டியும் உரசியது, பெட்டி எரியவில்லை குச்சி எரிந்தது, ஏனென்றால் குச்சிக்கு தலைக்கணம் அதிகம்.
புலாவ், கீ ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடவும் பக்காவாக பொருந்துற மாதிரி ஒரு சுவையான கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதாவது சைவ மட்டன் கிரேவின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இதோடைய சுவை ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாத்திரம் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அது கூட ஒரு பிரிஞ்சி இலை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியோடைய இன்க்ரீடியன்ஸ் அளவுகள் எல்லாமே வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே லைட்டாக வதங்கட்டும். இப்போ பாருங்கள், லைட்டாக வதங்கிடுச்சு. இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் வதக்குங்க, இல்லைன்னா கரைஞ்ச மாதிரி ஆகிடும். வெங்காயமும் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வெங்காயம் வதக்கிக்கணும். இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழமான தக்காளியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க.
1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கரைஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். தக்காளி சேர்த்துருக்கதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. கரண்டியால் இதை போல் வந்து நல்லா அழுத்துனீங்கன்னா தக்காளி சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது நல்ல ஒரு திக்கான ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இதை போல் லைட்டாக மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா தலை தலைன்னு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக நல்லா திரிஞ்சு அந்த தக்காளி வெங்காயம் ஃபுல்லாக நல்லா வதங்கி ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஸ்டோவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இந்த கிரேவியில் சேர்க்க போகிற முக்கியமானது ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதாவது 250 கிராம் கடலை மாவு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா சமமாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரே சமமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாவு மேலே லைட்டாக தண்ணி தெளித்து உதிரி உதிரியாக பிணைஞ்சிக்கணும். கெட்டி பதத்துக்கும் முன்னாடி. இப்போ பாருங்கள், இதை போல் லைட்டாக செஞ்சுட்டு இதை போல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, ரொம்ப லைட்டாக தான் சேர்க்கணும். அதுவும் இதை போல் தெளித்து விட்டு தான் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இப்படி லைட்டாக தெளித்து விட்டு நல்லா ஒரு கெட்டியான பதமாக இருக்கணும். இப்படி கையில் எடுக்கும்போது இப்படி உதிரி உதிரியாக வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கணும். மாவு பாருங்கள் உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த மாவுக்கு வந்து எந்த ஒரு ஷேப்பும் கொடுக்காம மாவு இதை போல் கிள்ளி எடுக்கும்போது என்ன ஷேப்பில் வருதோ அதே ஷேப்பில் விட்டுருங்க. அப்போ குழம்புல பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறி மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, மசாலா பொருட்கள் ஆட் பண்ணியிருக்கனால சாப்பிட்றதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கறி சுவை தான் கொடுக்கும்.
இப்போ பாருங்கள், எல்லா மாவுலையுமே செஞ்சாச்சு. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னா ஃப்ரை ஆகணும்னு எதுவுமே இல்லை, லைட்டாக ஃப்ரை ஆனாலே போதும். இது லைட்டாக ஃப்ரை ஆகும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிடும். ஏன்னா மசாலா பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கனால. உங்களுக்கு ரெசிபியில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம செஞ்சிருக்க கிரேவியில் வந்து லாஸ்ட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணணும் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் வந்து திக்கான தேங்காய் பால் அப்படி இல்லைன்னா புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா அந்த கிரேவி இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இது எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கிரேவியில் சேர்க்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிடணும் போல தாங்க இருக்குது. நல்லா வாசமாக லைட்டாக மொறுமொறுப்பாக டீ டைமில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது குழம்புல சேர்த்துக்கலாம். கிரேவி பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. எண்ணெய் ஃபுல்லாக தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட ஃப்ரை பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூட லைட்டாக வந்து கோகோனட் பால் வந்து ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ணது கிரேவியில் சேர்த்த உடனே ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வைக்காதீங்க, இல்லைன்னா ரொம்ப சாஃப்டாகிடும். ரொம்ப சாஃப்டாகிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியாக ஆகிடும். இப்போ இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கோங்க. இது வந்து தனித்தனியாக கறி பீஸ் மாதிரி இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகி உதிரி உதிரியாக ஆகிடும். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சைவ மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு ஏதோ சிக்கன் மட்டன் கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா சூடான சாதத்துக்கு கூட கீ ரைஸ், புலாவ், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த கிரேவி பக்காவாக பொருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.